அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் அந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் அந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடினும் ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடினும் ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறு முகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் அந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தரடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. கந்தரடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பாரங்கொன்று வளர்கின்றதொரு தங்கி வரும் நமக்கு நின்று வள செல்வம் பதினாறுமே, நின்று வள செல்வம் பதினாறுமே. பாரங்கொன்று வளர்கின்றதொரு தங்கி வரும் நமக்கு நின்று வள செல்வம் பதினாறுமே, நின்று வளர் செல்வம் பதினாறுமே. சுட்டதிரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் அந்த சுந்தரம், உம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். நன்றி.